என் தங்கப்பிள்ளையே, பொன்னான புதன் கிழமையின் வெற்றி விடியலில் உனக்கு நேரம் இருந்தால் இந்த தாயானவள் என் வார்த்தைகளை கேள். உனக்கு நேரம் இல்லை என்றால் பரவாயில்லை, உன் தாயானவள் அதற்காக வருந்த மாட்டேன். ஆனால் என் பிள்ளை இந்த விஷயங்களை கேட்கும் பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு ஒரு மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனால்தான் அம்மா உன்னிடம் வந்து இந்த வார்த்தைகளை கொடுக்க நினைக்கிறேன். அதற்கு மேல் இதை கேட்பதும் கேட்காமல் விடுவதும் உன்னுடைய விருப்பம். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் இருக்கின்ற இடத்தில் எப்படிப்பட்ட நபர்கள் உள்ளே வர வேண்டும், யாருடைய காலடி இங்கே பட வேண்டும், அப்படி படுவதனால் என்ன நடக்கும் என்பது எல்லாமே நீ நன்கு அறிந்த உண்மைதான். எந்த ஒரு விஷயமும் என் பிள்ளைக்கு தெரியாத ஒன்று இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது யார் உள்ளே வர வேண்டும், யார் உள்ளே வரக்கூடாது என்பதனை பற்றிய எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றது. இது நான் உனக்கு தருகின்ற மிகப்பெரிய மாற்றத்தின் உச்சம். இந்த வராகி உடனிருந்து கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ எந்த காலத்திலும் தொலைத்து விடாதே. உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறதோ அதை மிக சுலபமாக இனிமேல் நடக்க தொடங்கப் போகிறது. யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் எப்படிப்பட்ட விஷயங்களை உனக்கு கொடுத்தாலும் சரி, என் பிள்ளை இனி எதற்கும் நீ சற்று நேரம் ஒதுக்கி என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டிய காலம். ஒரு முறை இந்த விஷயத்தை எல்லாமும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால், அதாவது அது உன் வாழ்க்கையில் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதனால் ஒரு முறையாவது உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பற்றி நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். அப்படி நீ முயற்சி செய்து விட்டாயானால் உனக்கு நடப்பதும் கிடைப்பதும் சரியாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னிடம் பேசவில்லையா? அதாவது உண்மையான அன்பு கொண்ட ஒருவர் உன்னிடம் பேசவில்லையா? கெஞ்சிக் கொண்டிருக்காதே. உன்னை மதிக்கவில்லையா? உடனடியாக விட்டு விலகிவிடு. உன்னை புரிந்து கொள்ளவில்லையா? அமைதியாக இரு. தவறு செய்தார்கள் என்றால் அந்த தவறை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்களிடமிருந்து நீ கற்றுக்கொள். இப்படியும் கூட இவர்கள் செய்வார்கள் என்று அதிகமாக பேசாதே. அமைதியாக வாழ கற்றுக்கொள்.
எது நடந்தாலும் தனியாக சமாளிக்க உன்னால் முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு உறங்கினாலே போதும், இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பாதி பிரச்சனைகள் உனக்கு காணாமல் போய்விடும். யாரிடமும் போராடி கொண்டிருக்காதே என் குழந்தையே. வாழ்க்கையில் நிம்மதி எப்படி கிடைக்கும், எதை நோக்கி நமக்கு நிம்மதி கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே என் குழந்தையே. நாம் நம்முடைய உணர்வுகளை எல்லாமும் வெளிப்படுத்த கண்ணீரை சிந்துகிறோம். ஆனால் அந்த கண்ணீருக்கு கூட அங்கு மதிப்பில்லை எனும் பொழுது இது போன்றவர்களோடு இந்த வாழ்க்கை பயணம் தொடர்வது என்பது சற்று கடினமான ஒன்றாக மாறிவிடும் அல்லவா? என் பிள்ளையே, எது நடந்தாலுமே எல்லோரும் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? இங்கு யாருடைய வாழ்க்கை எப்பொழுது எப்படி முடியும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. யாருக்கு என்ன நடக்கும் என்பது யாரும் தெரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். வாழ்க்கையில் இன்று பார்த்தவர்களை நாளை பார்க்க முடிவதில்லை. இது போன்ற பல விஷயங்கள் சுற்றி சுற்றி நடக்கிறது என்றால் இந்த விஷயங்களில் எல்லாமும் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தொடரும் இந்த நேரங்கள் இனி எல்லாவற்றிலும் நீ சரியாக இருக்க வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கித் தரும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாதல்லவா? சுற்றி இருப்பது போல உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னை தேடி வரும் உண்மைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு என்ன தர எண்ணுகிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழ்ந்துவிட வேண்டும் என்பதனை ஒரு காலமும் என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் நமக்கான தேவைகளை எல்லாமும் நாம் உணர்ந்து கொண்டு நாம் எப்பொழுதும் சரியான புரிதலோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த நொடியிலும் நமக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை கொடுத்து விடுவதில்லை. எந்த நொடியிலும் நமக்கான தேவைகள் எல்லாமும் நம்மை விட்டு செல்வது கிடையாது. உடனிருந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் முழுக்க முழுக்க என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் நன்மைகளும் உன்னை தொடரத்தான் வேண்டும். ஆச்சரியப்படும்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த விஷயமும் நடக்கவில்லை. ஏனென்றால் இது எல்லோருக்குமே நடக்கக்கூடிய விஷயம்தான். எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு பிரச்சனை வந்து வந்து போகத்தான் செய்கிறது. எதையும் எல்லோரும் சட்டென்று வெளிப்படுத்தி விடுவதில்லை.
ஆனால் நடக்கிறது என்பதும் நடக்காதது என்பதும் நாம் எடுத்துக்கொள்ளும் முறையில்தான் இருக்கிறது. நாம் எப்படி இந்த வாழ்க்கையை உணர்கிறோம் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது. உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரங்களையும் உனக்கான நிலைகளையும் நாம் எப்பொழுதும் கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து உன்னை வழிநடத்த எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த வராகியானவள் சுற்றியிருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க நினைப்பவள் அல்லவா? நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க உனக்கு நம்பிக்கையின் உச்சம் என்னவென்று நான் நிச்சயமாக காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாமும் நான் எப்பொழுதுமே உனக்கு தெரியப்படுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்படுவது போல உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு நம்பிக்கையோடு இருந்து விட்டால் அது போதும். எத்தனை முறை உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அத்தனை முறையிலும் உனக்கான விஷயங்களை நான் நடத்தி கொடுக்க உன்னை தொடர்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வரக்கூடிய கால நேரங்கள் இனி முழுக்க முழுக்க உன்னை சந்தோஷப்படுத்தும், முழுக்க முழுக்க உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். எந்த நிலையிலும் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வராகியானவள் உடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் எல்லா நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக ஒவ்வொரு தருணங்களையும் முன்னிறுத்தும் இந்த வராகி என்னுடைய அன்பு உனக்கு நிச்சயமான மனநிலையை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை சரியாக வழிநடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெளிவான நிலையில் உன்னை வாழ வைக்கும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னை நல்லபடியாகவே உருவாக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நிலைமையில் என் பிள்ளை இனி எதை பற்றியும் யோசித்து கலங்காதே. உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாகவே என்னவென்று நான் உன் முன்னால் நிறுத்துவேன் என்பது உன் மனதில் புரிதலில் இருக்கட்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாமும் தாண்டி நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டே இரு. நான் இருப்பதும் நமக்கான ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எந்த நிலையிலும் நாம் எண்ணியது இந்த வாழ்க்கையை நமக்கென சரியாகவே எடுத்துச் சொல்லும் நிலை வரும் பொழுது நீ அத்தனையையும் கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவோடு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நல்லது நடக்க எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்ல நான் இருக்கும் இந்த காலங்களை நீ ஒரு காலமும் கைவிட்டு விடாதே. உனக்கு நான் சொல்லித் தருவது ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தட்டும். உனக்கு நான் எடுத்துச் சொல்லும் எல்லா விஷயங்களும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தட்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதற்கும் இனிமேல் நீ கலங்கி நிற்க வேண்டாம். வராகி என்பவள் நம்மை தேடி வருவதும் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்வதும் நீ நிச்சயமாக கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமான காரியங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்துவிடவில்லை. சில விஷயங்கள் ஒரு சில துன்பங்களை உனக்கு கொடுத்திருக்கலாம். சில விஷயங்கள் ஒரு சில கஷ்டங்களையும் காயங்களையும் தொடர்ச்சியாக உனக்கு தந்திருக்கலாம். ஆனால் இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வருகின்ற அந்த நிலைமைதான் உனக்குள் இருக்கின்ற மன வலிமை. ஒவ்வொரு துன்பங்களையும் காயங்களையும் நீ கடந்து வருவதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றி என்பதனை நீ ஒருபோதும் மறக்காதே. நான் இருக்கும் இந்த நிலைமையில் நாம் எதையெல்லாமும் நம்முடையதாக மாற்ற எண்ணுகிறோமோ அதையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. தேவையில்லாதது என்று எதையும் இந்த வாழ்க்கையில் நீ ஒருபோதும் ஒதுக்காதே. உன்னோடு நான் உடனிருக்கும் இந்த நிலைமை முழுக்க முழுக்க இனி உன்னை மேன்மைப்படுத்தும்படி நான் ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லி வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராதது கூட இந்த வாழ்க்கையில் நமக்கென நடந்து நம்மை நல்லபடியாக வாழச் சொல்லி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை அதிர்ஷ்டத்தையும் நீ உணர்ந்து கொண்டு மிகப்பெரிய வெற்றியோடு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. யாரையும் எண்ணி நாம் இனிமேலும் இந்த வாழ்க்கையை நினைத்து பதறிக்கொண்டிருக்க வேண்டாம். நமக்கு நடப்பது ஒவ்வொன்றும் சந்தோஷமாக நம்மை வாழச் சொல்லும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த நிலைகள் நமக்கு எப்படிப்பட்ட புரிதலை கொடுத்திருக்கிறது என்பதனை நினைத்து நீ சந்தோஷப்படு. நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் நேரம் உனக்கு இனிமேலும் நீ விரும்பிய ஒவ்வொரு மகிழ்ச்சியும் தெளிவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு.
நாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் கண்ட தோல்விகள் போதும். அடுத்தது என்னவென்று சிந்திக்க தொடங்க வேண்டும். அடுத்தது நமக்கு என்ன நடக்கப் போகிறது, இந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நாம் எப்படி நகர்த்தப் போகிறோம், நம் மீது துளியளவும் அக்கறை இல்லாத இந்த மனிதர்களுக்காக நாம் எந்த எல்லைக்கும் செல்ல துணிந்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை எல்லாமும் நீ புரிந்து கொண்டாயானால் அடுத்தது என்னவென்று உனக்கு நிச்சயமாக யோசிக்கின்ற மனப்பக்குவம் வந்துவிடும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய மன வலிமையும் உனக்கு வந்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நிலைமை இனி யாருக்கும் எந்த வகையிலும் எப்படிப்பட்ட விஷயங்களையும் நடத்தாது என்பதனை எல்லாமும் தாண்டி உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்றால் என்னவென்று நான் உனக்கு காண்பித்து கொடுப்பேன். வாழ்க்கையின் நம்பிக்கை என்றால் என்னவென்று நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன். உன்னோடு துணை இருக்கும் இந்த நேரங்களை நான் எப்பொழுதுமே உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை எல்லாமும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நாம் நம்முடைய நம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நமக்குள் இருக்கின்ற நல்ல சிந்தனைகளை மட்டும் நாம் கைவிட்டு விடக்கூடாது. இனி எல்லாமுமாக உனக்கு நான் இருப்பது உன் கண் முன்னால் தெரியக்கூடிய நேரம். உன் வீட்டிற்குள் வரக்கூடிய சில மனிதர்களினுடைய மனநிலையை நான் தெரிந்து கொண்டுதான் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். உனக்கான நன்மைகளையும் உனக்கான தேவைகளையும் என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீ எப்படியெல்லாம் காயப்பட வேண்டும், எந்த இடத்தில் எல்லாம் நீ துன்பப்பட வேண்டும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீ இந்த வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டும் என்றே உனக்கு வேதனைகளை கொடுக்க சிலர் உன் வீடு தேடி வருகிறார்கள். இவர்களை எல்லாமும் உள்ளே அனுமதிப்பதை நிறுத்திவிட்டு, இவர்களை எல்லாமும் உள்ளே வரவழைப்பதை நிறுத்திவிட்டு, உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கும் நன்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரும் விஷயங்களை எல்லாமும் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. பல வேதனைகளை பார்த்துவிட்ட வாழ்க்கையில் இப்பொழுது அடுத்த கட்டம் உன் சந்தோஷம், நிம்மதி, இதை நான் உனக்கு தர எண்ணுகின்றேன். எது இல்லை என்று என் பிள்ளை கலங்கினாயோ அதுவே உன் வாழ்க்கையாக நான் மாற்றி கொடுக்கின்றேன்.
அன்பு இல்லாத இடத்தில் நீ எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து நிற்பதை விட்டுவிட்டு இனிமேல் உனக்கான வாழ்க்கையை நீ வாழ தயாராகு. உனக்கான ஒவ்வொன்றையும் தேடத் தயாராகு. இத்தனை காலமும் நீ தொலைத்து விட்ட இந்த சூழ்நிலைகளை இனிமேலும் மீட்டெடுக்க முடியாது என்று நினைக்காதே. நீ இழந்தது ஒவ்வொன்றும் மீண்டும் உன் கைகளில் வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. நீ எதிர்பார்க்கும் இந்த தருணங்கள் எல்லாமும் முழுக்க முழுக்க உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் நேரம் வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு நமக்கான ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை தொடரட்டும். இனி எந்த இடத்திலும் நாம் எதையும் கைவிட்டு விடாமல் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இனி உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கும் இடத்தில் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நாம் உணர்ந்திட வேண்டும். நாம் வரக்கூடிய காலமும் நேரமும் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக கவனமாக புரிந்து உணர்ந்து வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. ஆசைப்படுவது எல்லாமும் இனி உன் கைகளுக்குள் வந்து சேரப்போவதை நான் நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு தெளிவுபடுத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இத்தனை நாளும் உன்னை வேடிக்கை பார்த்த இந்த மனிதர்கள் இனி உனக்கு நல்லது நடக்கப் போவதைக் கண்டு வயிற்றெரிச்சல் பட்டாலும் பரவாயில்லை. தனித்து நின்றாலும் தனித்துவமாக நில். உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறும். நீ எங்கே இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கிறாயோ, எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட நீ துடிக்கிறாயோ, அப்படிப்பட்ட ஒரு நிலையை நான் உனக்கு நிச்சயமாக உருவாக்கி தருகிறேன் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் கண்ணீரை கண்டு ரசித்து விட்டார்கள். நீ வேதனைப்படுவதைக் கண்டு அவர்கள் மனமிறங்காமல் நின்று விட்டார்கள். இனி இந்த இடத்தில் உனக்கான ஆறுதலை ஒருபோதும் உன்னால் தேட முடியாது. இந்த இடத்தில் உனக்கான எந்த ஒரு சந்தோஷம் இனி உனக்கு கிடைக்கப் போவதில்லை. அதற்காக நீ ஏங்கி நிற்க வேண்டிய அவசியமும் உனக்கில்லை என்ற மனநிலை தானாகவே உனக்குள் வந்துவிடும். எத்தனை எத்தனையோ விஷயங்கள் உன் மனதிற்குள் துன்பங்களை தந்திருந்தாலும் இவர்கள் கொடுக்கின்ற ஆறுதல் உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் மேன்மையடையச் செய்தது. ஆனால் அதை எல்லாமும் பொய்யாக்கி உன் மீது கொண்ட அன்பே இல்லாததாக்கி இப்பொழுது உன்னை இப்படி நிற்க வைத்திருக்கும் இந்த மனிதர்களிடம் இருந்து நீ விலகிச் செல்ல என்ன முடிவு எடுக்க வேண்டுமோ அந்த முடிவை உடனடியாக நீ எடுப்பதுதான் நல்லது. காலமும் நேரமும் சென்று கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை எந்த இடத்தில் எந்த நிலையில் ஒருவரை நிறுத்தி வைக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் இருக்கின்ற காலத்தை நீயும் மன நிம்மதியோடு வாழ்ந்துவிடு, அவர்களையும் மன நிம்மதியோடு வாழவிடு.
உன்னால் யாருக்கும் எந்த தொந்தரவும் வேண்டாம் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிட்ட பிறகு இனிமேலும் நீ எதற்காகவும் போராடி கொண்டிருக்காதே. எதையும் நிரூபிக்க நீ நினைக்காதே. நீ செய்தது சரி என்று உன் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? உன்னை காயப்படுத்திய இவர்கள் எதற்கும் துணிந்தவர்கள் அல்லவா? அதனால் இனிமேல் இதையெல்லாமும் எந்த நிலையிலும் நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்காதே. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை முழுக்க முழுக்க நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு இதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கும் எந்த நிலையையும் நீ கைவிட்டு விடாமல் சந்தோஷமாக முன்னேறு. எதுவுமே உனக்கு சாத்தியம் என்பதனை நம்பு. எந்த இடத்திலும் நீ ஆசைப்படுவது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எல்லா தேவைகளும் உனக்கே உனக்கென வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். நினைத்தது போல நான் எல்லாவற்றையும் உனக்கு நடத்தி கொடுக்க முடிவெடுத்து விட்ட இந்த காலம் இனி உனக்கு அதிர்ஷ்டங்களை எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நான் இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இத்தோடு உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல பல நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வருவதை நீ கவனமாக கண்டு கொள்வாய். எந்த இடத்திலும் உனக்கென நான் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை எல்லாம் நினைத்து இனிமேலும் நீ கலங்காதே. அத்தனையிலும் நீ மீண்டு வருவாய் என்பதனை புரிந்து கொள். அத்தனையிலும் உனக்கான நன்மைகள் நடக்கும். நல்ல மனிதர்களை உள்ளே சேர்த்துக்கொள். தீய மனிதர்களை அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டு வெளியே அனுப்பு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.